சிம்பிளான paneer palak kofta curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரைஸ், சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு restaurant style இல் ஒரு யூனிக்கான கிரேவின்னு சொல்லலாம். பாலக்கீரையும் பன்னீரும் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் செய்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஸோ நல்லா க்ரீமியாக அந்த கோஃப்தா கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது, ஹெல்த்தியானது கூட. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போது ஒரு கையளவு பாலக்கீரை எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அதனோட பச்சை வாசனை போகணும். இல்லைனா ஒரு பஞ்ச் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வேக வச்சதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணியோடு நம்ம சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா அந்த கோஃப்தா சரியாக வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு, நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அந்த கீரையை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இதை அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கணும். இது வந்து 50 செகண்ட் மட்டும் வருங்க. அதுக்கு மேலே ரொம்ப வதக்க வேணாம். கூட சேர்த்து நம்ம தக்காளி, அதுக்கப்புறம் முந்திரி எல்லாம் போடுவோம். இதுதான் கிரேவியோட பேஸுன்னு சொல்லலாம். முந்திரி ஒரு 1/4 கப்பும், தக்காளி ஒரு 4லேருந்து 5, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை வேக வைக்கணும். ஸோ அப்படி வேக வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக கிரேவியில் ஊற்றி நல்லா வந்து திக்காகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம பண்ணலாம். ஸோ ரெண்டு மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்போது நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு எல்லாத்தையும். வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நான் காஷ்மீரி ரெட் சில்லி தான் போட்டிருக்கேன். இது வந்து கலரு கொடுக்கும். காரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப காரம் சாப்பிட்றவங்க காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு 5 அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பிடிக்கிறவங்க அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதை ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இது வந்து எப்படி இருக்குன்னா பியூரி ரொம்ப ஃபைன் பியூரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சியில் சூடாக போட்டு அரைச்சிடாதீங்க, இல்லைன்னா மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். அதாவது கோஃப்தா பண்ண போகிறோம். கோஃப்தாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் வந்து ஒரு 200 கிராம் பன்னீர், சாஃப்டான பன்னீர் எடுத்துகிட்டு துருவிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா நம்ம கையில் துருவும் போதே அப்படியே உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணணும், அந்த கட்டியெல்லாம் இல்லாமல். இந்த ஸ்டேஜில் பன்னீர் பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டோஃபு பன்னீர் பிடிக்காதவங்க டோஃபும் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். நம்ம எப்படி ரசகுல்லாக்கெல்லாம் பண்ணுமோ அதே மாதிரி நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சாஃப்டாக வந்துடும். இது மாதிரி கையில் மசிச்சு விட்டுக்குங்க. இப்போது உப்பு போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூளும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவர் போதும். ஏன்னா நமக்கு கிரேவிலேயும் அதிகமான ஃப்ளேவர் இருக்கிறதுனால கோஃப்தாவும் ரொம்ப ஃப்ளேவராக இருந்தால் அந்த கிரேவி ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் ரொம்ப பெரிய மிளகாய்த்தூள்லாம் நீங்கள் போட்டுறாதீங்க. மிளகாய்த்தூளோ இல்லை கொத்தமல்லி தூளோ, இது சிம்பிளாக தான் இருக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாக நெல்லிக்காய் சைஸில் கூட நீங்கள் கோஃப்தா ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் வீடியோக்காக பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இப்போது நம்ம அந்த பாலக்கீரையில் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கிரேவி வந்து இருக்கணும் அப்படின்னா அந்த பாலக்கீரை ரொம்ப திக்காக தான் இருக்கணும். இப்போது கடலை மாவும் நான் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் மைதா நல்லா அரைச்சிக்கணும். நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப தண்ணியாக பண்ணிடாதீங்க. தண்ணியாக பண்ணால் எக்ஸ்ட்ரா கடலை மாவு போகிற மாதிரி வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் எனக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கடலை மாவு போகிற மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால் தண்ணியே ஊற்றாமல் தான் நீங்கள் அரைக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னீரை வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் கையெல்லாம் எடுத்துகிட்டு ஒட்டாத மாதிரி இருக்கணும். நம்ம கொண்டு வந்துட்டு கையிலேயே ஷேப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பன்னீர் வச்சுட்டு அதே மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான கோஃப்தா ரெடி. இதை வந்து நீங்கள் பணியாரக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். ஃப்ரை பண்ணுறது பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஏர் ஃப்ரையரில் வைக்கலாம். கொஞ்சம் ஆயில் தடவிட்டு, அப்படி இல்லைன்னா பேக் கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பேனில் போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா பேக் பண்ணுற மாதிரி கடாயில் அது நல்லா பேக் ஆகிடும். ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இதெல்லாமே வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு எப்பாவது ஒரு நாள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ஒன்றும் தப்பில்லை. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மைதா எடுத்துக்கலாம். மைதாவில் கொஞ்சம் ரோல் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிங்கன்னா ஃப்ரை பண்ணுறது ஈஸி. ரொம்ப பெருசாக பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் அது வெடிக்க ஆரம்பிக்கும், அதாவது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாலாக இருக்கிறதுனால, பால் பிடிச்சதுனால எனக்கு கொஞ்சம் அது லைட்டாக வெளியே வர ஆரம்பிச்சிது. ஸோ பட் ஆனால் வந்து என்னென்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்.
ஸோ இது எல்லா பக்கமே நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா கிரேவியில் போடும்போதே அது நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம இதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கிரேவியில் போட்டு ஆஃப் பண்ண மாட்டோம். 5லேருந்து 8 நிமிஷம் கிரேவியோடு சேர்ந்து கொதிக்கும். அப்படிங்கும்போது அந்த கடலை மாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கோஃப்தா பண்ணும்போது ரொம்ப டைட்டாக பிடிச்சிடாதீங்க. ஸோ நான் குறைவான ஆயில் யூஸ் பண்ணதுனால அது வெளியே வரும்போது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துட்டேன். நல்லா ஃப்ரை ஆகி. நீங்கள் ரொம்ப ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் தான் நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக தான் பிடிக்கணும். இது ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. இப்போ கிரேவிக்கு ஒரு 2 table spoon oil, bay leaf, ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்ச பியூரியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா அந்த கோஃப்தாலாம் போடும்போது அது ரொம்ப திக்காக ஆரம்பிக்கும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கசூரி மேத்தி இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் இது பாயில் ஆகணும். நீங்கள் பாருங்கள் அந்த கோஃப்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம அப்படியே முழுசு முழுசாக போட முடியாது, நம்ம ஹாஃபாக கட் பண்ணி தான் போடணும். இந்த கிரேவியில் போட்டுட்டு நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக இருந்தால் கிரேவியில் போட்டு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். பெரிய பால்ஸாக இருந்தால் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூள்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி இதுக்கு ரைஸோட, சப்பாத்தியோட, நானோட எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் இட்லி தோசைக்கு கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ அதில் கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சிம்பிளான ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods .in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 recipes step by step photos plus videos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.